இவ்வளவு கல்வியை கற்று எங்களுக்கு திறமையான ஒரு பட்டதாரிகளாக வெளியேறினாலும் சில தடைதாண்டல் பரிசுகளை வைத்துதான் ஒரு சிலரை மட்டும் உள்வாங்க வேலை இல்லாத நிக்கணும் அதன் காரணம் இந்த அரசாங்கம் தாண்டி எங்களை வேலை தருகின்ற பொழுது எங்களினுடைய இளமை உழைக்கிற இது வந்து போயிடும் உங்களுக்கான வேலை வாய்ப்பு உருவாக்கி தருவோம் அல்லது கனவு யாழ் என்று சொல்ற அந்த அடையாளங்களோ அல்லது கனவுகளை நாங்கள் மெய்ப்பட வைப்போம் என்று சொல்ற அந்த கோஷங்கள் அனுப்பி எங்கள் பட்டதாரிகளை ஏமாற்றி விடாமல்

தரப்படாமல் ஒரு கவனையை போராடுறதுக்காக இந்த உங்களிலே கூடியிருக்கின்றோம் அத்தோடு பல வருடங்களாக படித்து எங்களுக்குரிய தகுதிகளை நாங்கள் பூர்த்தியாக்கிய நிலையிலும் இதுவரையில் அரசாங்கம் எங்களுக்குரிய வேலைகளை வந்து பொதுப்படத் தரவில்லை இவ்வளவு கல்வியை கற்று எங்களுக்கு திறமையான ஒரு பட்டதாரிகளாக நாங்கள் வெளியேறினாலும் சில தடைதாண்டல் பரிசுகளை வைத்து தான் ஒரு சிலரை மட்டும் உள்வாங்கிறார்கள் அதிலேயும் வந்து சில அரசியல் தலையீடுகளும் இருக்கின்றது குறிப்பிட்ட சிலரை மட்டும் உள்வாங்குகிறார்கள் அத்தோடு இங்க கூடியிருக்கின்ற மாணவர்கள் ஒரு சிலராக அதிகமான பேர் இருக்கிறார்கள் எங்களுடைய கணிப்பின்படி நாலு வருடங்கள் நாலு வருட மாணவர்கள் வேலையேற்ற பட்டதாரிகளாக வடமாக இருக்கிறார்கள் எனவே அரசாங்கம் வந்து எங்களுடைய கருத்துல கொண்டு பட்டதாரிகளுக்கு வந்து வேலை வாய்ப்பு வந்து எந்தவித தடைதாண்டல் பரிட்சைகள் இல்லாமல் பொதுப்பட அனைவருக்கு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் இப்போ கடந்த மாதத்துல வந்து ஒரு எக்ஸாம் ஒன்று வைத்தார்கள் டீச்சிங் எக்ஸாம் அதில் வந்து குறிப்பிட்ட சிலரை தான் இந்தியாவில் இருக்கிறார்கள் அதில் வந்து பல மாணவர்கள் தோற்றி இருந்தார்கள் ஒரு இருநூத்தி ஐம்பது பேரை தான் உள்வாங்கிற உள்வாங்க மேலதிகமா இருக்கிறவர்கள் வந்து இதால பாதிக்கப்பட்டார்கள் அரச வேலைக்குள்ள உள்வாங்கப்படுகின்ற பொழுது தடைதாண்டல் பரீட்சைகள் இல்லாமல் அனைவரையும் வந்து பொதுப்பட உள்வாங்கப்பட வேண்டும் அதான் எங்களுடைய நோக்கம் அதுக்காக வந்து எல்லோரும் வந்து நாங்கள் கவனையை போராட்டத்தை முதற்கட்டமாக செய்திருக்கின்றோம் இது வந்து அரசாங்கம் வந்து கருத்துல கொண்டு எங்களுக்குரிய அடுத்த கட்ட நடவடிக்கைகளை வந்து எடுக்கணும் அதோட வந்து கால நடிப்ப போகுது எங்களுக்கு வந்து வயது போயில் இப்ப வந்து எங்களுக்கு வந்து முப்பது வயது ஆயிடுச்சு நாங்க வந்து ரெண்டாவது பைச் வெளியேற எங்களுக்கு மேலும் பை இருக்கு வேலை இல்லாம இப்ப நாங்க ரெண்டாவது பைச் நான் இப்ப கதைக்கிறேன்னா ரெண்டாவது பைச் எங்களுக்கு வந்து முப்பது இந்த வயதை தாண்டி எங்களுக்கு வேலை செய்கின்ற பொழுது எங்களுடைய இளமை உழைக்கிற இது வந்து போயிடும் ஓய்வூதிய வயதை தாண்டினோட வேலையை தந்தா பிறகு நாங்க எப்படி வேலையை வந்து செய்கிறோம் ஒரு இது இருக்கு அதனால வந்து பல்கலைக்கழக வட்டப்படிப்பு முடிஞ்ச உடனே கால இழுத்தடிப்பு செய்யாம உடனடியாக வேலையை வழங்கவும் இது வந்து பல வருடங்களாக தொடர்ந்து கொண்டுதான் இருக்குது இப்ப வந்து படிக்கிற சமூகத்தை வந்து சமூகம் வந்து ஒரு நோக்கி வேணும் படித்து போட்டு வேலை இல்லாம தானே தெரியலாம் படிச்சு மென்ன பல நன்கிற ஒரு நிலையை வந்து கீழே இருக்கிற சமூகம் வந்து எங்களை நோக்கி கேக்குது படிச்சு போட்டு சும்மா தானே இருக்கிறீங்க படிச்சு மென்னத கார்கள் ஒரு காலத்துல படிச்சா வந்து சமூகத்துக்கு நல்ல ஒரு மரியாதையும் நல்ல ஒரு கௌரவம் இருந்தது இப்ப படித்தாலும் படித்து படிச்சுமாதான இருக்கிறாங்க ஒரு வேலையும் இல்லையே அப்ப இப்படியான சில விஷயங்களை வந்து கருத்துல கொண்டு அரசாங்கம் வந்து பிள்ளைகளாக பட்டப்படித்த படிக்க முடிச்ச உடனே ஆக ஒரு வருஷத்துக்கு நீடிக்காம அவர்களுக்குரிய வேலை வாய்ப்பு வந்து வழங்கும் இப்ப பார்க்க பாருங்க சொன்னா இந்த வருடம் வந்து யாழ்ப்பாண பிள்ளைகளில் வந்து பட்டம் முடிஞ்சு அடுத்த பட்சம் வந்து வெளியேறும் வெளியேறிய நிலையில முதல் வெளியேறிய மூன்று பட்சிகள் வந்து இதுவரை வேலையை வந்து முடுக்கப்படுது அந்த அந்த அணியரும் தங்கி இருக்கிற தருவாயில வந்து அடுத்த அணியை வந்து பட்டம் அளித்து பட்டம் அளித்து முடித்து வெளியேறினாங்க இதே போல அந்த வருடா வருடம் அளித்து மாணவர்கள் வந்து வெளியேறுறார்களே தவிர அந்த மேலே வெளியேறிய மாணவர்களுக்கான வேலை வந்து பொதுப்பட ரீதியாக அரசாங்கம் இதுவரையும் வழங்குவோம் இல்லை அது தொடர்பாக எந்த வித நடவடிக்கையும் வந்து அரசாங்கம் எடுக்கிறது எனவே அதனை வந்து கருத்துல கொண்டு நாங்க வந்து வடமாகாண ரீதியா வந்து ஒரு கவனய்ப்பு போராட்டத்தை முதற்கட்டம் கொடுத்தோம் அதுக்காக இங்க கூடியிருக்கிறோம் அதோட வந்து இந்த கவனைய்ப்பு போராட்டம் மகஜர் வந்து குறிப்பிட்ட தரப்பினருக்கு நாங்கள் கையளிக்க இருக்கிறோம் அதாவது வந்து என்னோட வடமாகாணம் தழுவிய ரீதியாக பாராளுமன்றத்தை பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதோட வடமாகாண ஆளுநர் மாவட்ட முக்கிய தரப்பினர்கள் வந்து நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்பான அதுக்கிய வந்து சமர்ப்பிக்க இருக்கிறோம் எனவே இதை கட்சியில கொடுத்து உரிய தரப்பினர் தங்களது வேலைவாய்ப்பு வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் வேலை இல்லா பட்டதார சங்கத்தினர் சார்பாக கேட்டுக்கொண்டுள்ளனர் அதோடு இது வந்து ஆரம்ப கட்ட போராட்டம் இப்படியான போராட்டத்தில் வந்து நீங்கள் எது நடவடிக்கையும் எடுத்தோ அதை என்னுடைய போராட்டம் இன்னும் வீரியமடையும் என்பதை வணக்கம் வேலை இல்லா பட்டதார சங்கத்தின் இன்று எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்துக் கொண்டு மன அழுத்தங்களையும் மன குமுறல்களையும் முதல் நாள் ஒரு சமூக தளத்தில் சமூகங்களுக்கு வெளிப்படுத்துகின்ற நிலையில வந்து இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம் அந்த நிலையில பட்டதாரிகள் ஏன் போராட்டத்தை செய்யவும் பட்டதாரிகள் ஏன் வேலையில் பட்டதாரி என்று சொல்கிற பெயரை நாங்கள் சூடிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய சமுதாயம் எங்களுடைய கேள்வி காரணம் நாங்கள் படிக்கும்போது அதாவது நாங்கள் அச்சரிய ஆரம்பத்தில் வந்து படிக்கும்போது நாட்டின் முதுகெலும்பு நீங்கள் என்று சொல்லி எங்களை படிக்கும் படித்துக்கும் போதே மதிப்பு நடத்தி படிப்பார்கள் இன்று நாட்டில் முதுகெலும்பாக நாங்கள் இருக்க வேண்டிய நாங்கள் இளைஞர்களாக இருக்க வேண்டிய நாங்கள் இன்று வேலையில்லாது நடரோட்டில் நிற்கணும் அதன் காரணம் இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கத்துக்கு திட்டமிட முடியாத ஒரு ஒரு திட்டமிடல் அம்மெடு இல்லை அதன் விளைவாக ஏராளமான பட்டதாரிகள் அதாவது நாடு முழுதில ஏராளமான மாகாணங்கள்ல பட்டதாரிகள் போராட்டங்கள் நடத்தி கொடுவாங்க அதே மாதிரி நாங்கள் இந்த வட இந்த போராட்டத்தை ஆரம்பிக்கின்றோம் பட்டதாரிகளுக்கு பட்டதாரிகள் படித்து முடித்து வெளியேறு வெளியேறக்கில் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் என்று சொல்லி அரசாங்கத்துக்கு ஒழுங்கான திட்டங்கள் இல்லை காரணம் என்று சொன்னால் இங்கு படிக்கல தொழில் வான்மை ரீதியாகத்தான் உயர்கல்வியில் படிப்பிக்கிறாங்க அந்த இடத்துல மருத்துவ பீடம் ஆசிரியர் கலாசாலைகள் போன்ற போர்ந்தவற்றின் ஊடாக அவங்களுக்கு வேலை வாய்ப்பு மட்டும் இருக்கு ஏனைய பட்ட ஏனைய பட்டதாரிகள் தெரிவில் நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை இன்றைய இந்த அரசாங்கம் அல்லது விவகாரம் இருந்த அரசாங்கம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் காரணம் என்னென்று சொன்னால் அவர்களுடைய தேர்தல் காலங்களில் அவங்களுக்கு ஓட்ட வேண்டதுக்காக எங்களை அடக்கி அவங்களுக்குரிய டைம் பரேக்கில் எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் முன்வைத்து ரோட்டில் நின்று கத்தி நாங்கள் ஆர்ப்பாட்டங்கள் செய்து ஒரு கோரிக்கையை முன்வை கேட்கல அவங்க தாங்கள் தருவோம் என்று சொல்றது பாத்ரூமையை கொடுக்கல எங்களுடைய பட்டதாரிகள் அவங்களுக்கு பின்னால போவாங்க சொல்ற கனவுகள் அவங்களுக்கு மேற்படலாம் எங்களுடைய பட்டதாரிகளை பின்னங்க வச்சு ஒரு போராட்டங்கள் போராட்டங்கள் வழியிலாக அவங்களுக்கு கோஷங்கள் எழுப்பி கத்த விடுறது சூழலை அல்லது ஒரு மரபை இந்த அரசாங்கம் கட்டியெழுப்பி கட்டியெழுப்பி கொண்டிருக்கு அது காலகாலம் அந்த மரபு தொடர்ந்து கொண்டிருக்கு இனியும் தொடர்பாக இருந்தால் தங்களுடைய பட்டதாரிகளோ அல்லது இப்போது படித்துக் கொண்டிருக்கிற இளைஞர்கள் சிறுவர்களோ கல்வி மேல அதிக அக்கறை இல்லாமல் அவர்கள் தங்களுடைய இலக்குகளை தீர்மானிக்க முடியாத ஒரு சிறுவர்களாகவும் தங்களுடைய எதிர்காலம் எதுவொன்ற தெரியாத சூழ்நிலை வளரக்கூடிய சிறுவர்களாகவும் வளர்ந்து கல்வியில வெறுப்படைந்து இந்த நாட்டினுடைய பாதகமான சூழலை உருவாக்கக்கூடிய மாதிரியான ஒரு வாழ்வியலை உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை தான் இந்த அரசாங்கம் உருவாகி கொண்டிருக்கு ஆகவே முடிந்த அளவில் அரசாங்கத்துக்கு அரசாங்கத்தில் இருப்பவர்கள் அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற அனைவரும் புத்திஜீவிகளாக செயற்பட்டு அடுத்த முறையிலாவது ஒரு அரசாங்க பல்கலைக்கழகத்தின் வெளியே வரைகள அவர்களுக்குரிய வேலை வாய்ப்புகளை அதிகம் வழங்கக்கூடிய மாதிரி சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளுங்கள் அத்தோடு இன்று புதிதாக வந்திருக்க ஜனாதிபதி இரண்டு வருடமாகிவிட்டது அவர் பொருளாதாரத்தை முன்னேற்றுவோம் பொருளாதாரத்தை பொருளாதாரம் முன்னேறிவிட்டது என்று சொல்லி பெரிய அடையாளத்தை எங்கள் மகத்தியிலும் எங்கள் இந்த உலக நாடுகளுக்கும் தன்னை ஒரு பெரிய ஒரு அறிவாளியாக காட்டிக் கொண்டிருக்கின்றார் ஆனால் இங்கே பட்டதாரிகள் ரோட்டில் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை அவர் உணர்ந்து தெரியவில்லை காரணம் அவர்கிட்ட பொருளாதார ரீதியான கொள்கைகள் இருக்கலாம் ஆனால் இங்க வள வகுத்து அந்த கொள்கை ரீதியாக நடைமுறையில எங்களுடைய வாழ்வியலை நாங்கள் வளர்த்துக் கொள்றதுக்காக வேலைவாய்ப்பு உருவாக்கினால்தான் அந்த கோரி அந்த பொருளாதார கொள்கைகள் கூட நிரந்தரமாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும் ஆகவே இந்த ஜனாதிபதியுடன் பொய்யான பிம்பங்களை மக்கள் மத்தியில் காட்டிக்கொண்டிருக்கிறார் என்பதை இதை தெளிவுப்படுத்தலாம் எப்படி என்று சொன்னால் இன்று இப்போ வேலையோட வேலைகளை அரசாங்க வேலைகளில் இருக்கிற அரசு உத்தியோக உத்தியோஸ்தர்கள் நாட்டை விட்டு வெளியே போயிட்டார் ஆகவே அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த சம்பள ஊதியங்கள் இங்கு ஒரு நிரந்தரமாக அல்லது சேமிப்பாக இந்த நாட்டில் இப்போ சேமிக்கப்பட்டிருக்கு அந்த சேமித்த ஒரு காசைத்தான் பணத்தை தான் இப்ப அரசாங்கம் சொல்லுது எங்கள்கிட்ட நிதி பெருகி விட்டது அல்லது நாங்கள் ஒரு பொருளாதாரத்தை முன்னேறிட்டோம் முன்னேறி ஒரு ஆரம்ப கட்டத்துக்கு போயிட்டோம் என்று சொல்ற பொய்யான பிம்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் ஆகவே இந்த பொய்யான பிம்பத்தை நம்பி ஏராளமான பட்டதாரிகள் நாங்கள் வீணாகி கொண்டிருக்கின்றோம் தயவு செய்து உங்களுடைய இலக்ஷன் அதாவது தேர்தல் காலங்களில் வந்து உங்களுடைய முகங்களை காட்டி எங்களுடைய உங்களுக்கான வேலைவாய்ப்பு உருவாக்கி தருவோம் அல்லது கனவு ஜாலம் என்று சொல்ற அந்த அடையாளங்களோ அல்லது கனவுகளை நாங்கள் பட வைப்போம் என்று சொல்ற அந்த கோஷங்கள் எழுப்பி எங்கள் பட்டதாரிகளை ஏமாற்றி விடாமல் தயவு செய்து அவர்களுடைய வேலைகளை அவர்களுடைய காலத்தில் அவர்கள் தங்களுடைய சுகங்களை அனுபவித்து தங்களுடைய வயசில் இருக்கிற அந்த வாழ்க்கை முறைகளை அனுபவித்து தங்களுடைய எதிர்காலத்தை திட்டமிடுற வகையில் அவர்களுக்கு ஒரு பலி சமைக்க வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டோம் அதோட சேர்ந்து இன்று ஏராளமான பட்டதாரிகள் திருமணமாகிற சந்தர்ப்பத்தில் இருக்கிறார்கள் ஆனால் தங்களுடைய பொருளாதார நிலை இல்லாமல் தங்களுடைய திருமண வாழ்க்கையை இழந்து பின்தங்கி அதாவது லேட் மேரிட் சொல்ற லேட் மேரிட்ல பட்டதாரர்கள் போய் கொண்டிருந்தார்கள் இது அடுத்த காலத்து காலப்பகுதியில அரசாங்கம் சொன்னால் இங்கே பிள்ளைகள் இல்ல

செய்து அரசாங்கம் அதில் அக்கறை செலுத்தி எங்களுக்கு வேலை வாய்ப்பை தந்து எங்கள் நாங்களும் இந்த உலகத்துல வாழ்றதுக்கான சந்தோஷமாக வாழ்றதுக்கான சூழலை உருவாக்கி தர வேண்டும் என்றது உங்களுடைய கட்டாய தலையாய கடமை ஆகவே ஒட்டுமொத்தமாக சொல்கின்றேன் எங்களுடைய இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது அரசாங்கத்தை அரசாங்கத்தில் இருக்கிறவர்களோ தயவு செய்து உங்களுடைய எண்ணங்களை மாற்றி ஒரு பொய்யான ஒரு பிம்பங்களை உருவாக்கி எங்கள் பட்டதாரர்களை இடமாட்டாமல் தயவு செய்து உடனடியாக வேலைகளை வழங்குங்கள் நேற்றும் ஒரு நண்பர் தன்னுடைய ஆசிய நியமனத்துக்காக போட்டி பரீட்சைக்கு அப்ளை பண்ணியிருந்தார் அந்த இடத்துல அவருக்கு வயசு பிரச்சனையாக அவர் அந்த போட்டி பரீட்சையை பங்கு கொள்ள முடியாத சூழ்நிலை உருவாயிருக்கு அவை இப்படி ஏராளமான பிரச்சனைகளை எங்களை பட்டதாரிகள் உள்வாங்கி கொண்டிருக்கிறார்கள் தயவு செய்து மீண்டும் மீண்டும் மலித்து செல்கிறோம் எங்கள் பட்டதர்களை எது மாற்றாமல் அவர்களுக்குரிய காலப்பகுதியில் வேலைகளை வழங்கி ஒரு சந்தோஷமான சூழலை உருவாக்க வேணும் என்று சொல்லி புக்காட்டிவிடுகின்றோம் நன்றி நாசம் நாசம் வேஷம் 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 வேஷம்